சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சு. இந்த இடம் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. மஞ்சள் கலரு, ஆரஞ்சு கலரு, அந்த மாதிரி. இது வந்து மேற்கு பகுதி. அப்படியே இந்த பக்கம் கிழக்கு பக்கம் வந்தோம்னா நல்லா நீல நிறத்தில் இருக்குது வானம். இது வடக்கு பகுதி, ஏற்காடு. அங்கேயும் மழை பெஞ்சிட்ருக்கு போல். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இது குமரகிரி மலை. இந்த மலை வந்து இங்கே இருக்குது. இது வந்து ஜருகு மலை. இங்கே வந்து குவாரி இருக்குது, எடுத்துகிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.